ஹரே கிருஷ்ணா. நாமாச்சாரியர் ஸ்ரீல ஹரிதாச தாகூர் பகவத் தரிசனத்திலிருந்து வழங்கியவர் திருமதி கீதா கோவிந்ததாசி. நாமாச்சாரியர் என்னும் சமஸ்கிருத சொல் நாம ஆச்சாரியர் என்னும் இரு சொற்களின் கூட்டுச் சொல்லாகும். நாம என்பது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் திருநாமத்தை குறிக்கும். ஆச்சாரியார் என்றால் தன்னுடைய நன்னடத்தையின் மூலம் மற்றவர்களுக்கு போதிப்பவர் என்று பொருள். ஸ்ரீ கிருஷ்ணரின் திருநாமத்தை தானும் உச்சரித்து மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுப்பவரை நாமாச்சாரியர் என்று அழைக்கலாம். பகவான் சைதன்யர் தனது முக்கியமான சீடர்களில் ஒருவரான ஹரிதாச தாகூருக்கு இப்பட்டத்தை சூட்டி கௌரவித்தார். ஹரிதாச தாகூர் தற்போதைய சத்கிரா மாவட்டத்தில் உள்ள முற்காலத்தில் குல்னா பகுதியின் கிளையாக இருந்தது புடான் என்னும் கிராமத்தில் ஓர் இஸ்லாமிய குடும்பத்தில் பிறந்தார். சைதன்ய மகாபிரபுவை விட 35 வருடங்கள் மூத்தவரான இவர் வங்காளதேசத்தில் தனது கிராமத்தில் சில காலம் வசித்த பின்னர் சாந்திபூருக்கு அருகிலுள்ள புலியா என்னும் குக்கிராமத்தில் வசிக்க தொடங்கினார். அங்கு சிறுவயதிலேயே அத்வைத ஆச்சாரியரின் சங்கம் கிடைத்ததால் பெருமகிழ்ச்சி அடைந்தார். அவரது கருணையால் இஸ்லாமிய மதத்தையும் சமூகத்தையும் பெற்றோரையும் துறந்தார். தலையை மொட்டை அடித்து எளிமையான உடையுடுத்தி முழுமுதற் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணருடனான தனது நித்திய உறவை புதுப்பிக்கும் செயல்களில் ஈடுபடத் தொடங்கினார். அவரது புனிதமான பக்தி தொண்டினை சாதாரண மக்கள் மதமாற்றம் என்ற தவறான கண்ணோட்டத்துடன் பார்த்தனர். பௌதீகமான மத செயல்களுக்கும் பகவானுக்கு செய்யும் ஆன்மீகமான பக்தி தொண்டிற்கும் மிகப்பெரிய வேறுபாடு உண்டு. ஹரிதாச தாகூர் இஸ்லாமியர்களின் சங்கத்தை விடுத்து பிராமண வாழ்க்கை முறையை மேற்கொண்ட போதிலும் பிராமண கொள்கைகளின் மீது அவர் அதிகமாக பற்று வைக்கவில்லை. உண்மையில் பல பிராமணர்கள் அவரை வெறுத்தனர். ஹரிதாசர் சாஸ்திர விதிகளை கடைபிடிப்பதில்லை என்றும் தத்துவங்களின் வாத விவாதங்களில் கலந்து கொள்வதில்லை என்றும் வெறுமனே குகைகளில் தனியே அமர்ந்து சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்றும் தீண்டத்தகாதவரின் குடும்பத்தில் பிறந்தவர் என்றும் ஜாதியின் அடிப்படையில் தங்களை பிராமணர்களாக கூறிக்கொள்பவர்கள் இவர் மீது குற்றம் சாட்டினர். ஆனால் ஹரிதாசரோ எந்த ஒரு வேற்றுமையும் பார்க்காமல் வழியில் காணும் அனைவருடனும் பழகுவார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் எல்லோர் இதயத்திலும் பரமாத்மாவாக இருப்பதை உணர்ந்து பகவத்கீதையில் 5.18 கூறப்பட்டிருப்பது போல ஒரு பிராமணரையும் நாயையும் சமமாக பார்க்கும் உயர்ந்த நிலையில் அவர் இருந்தார். யஸ்து சர்வாணி பூதானி ஆத்மன் ஏவானுபஷ்யதி சர்வபூதேஷு சாத்மானம் ததோ ந விஷுகுப்ஷதே.
எவனொருவன் தான் காணும் அனைத்தையும் இறைவனுடன் தொடர்பு படுத்தி பார்க்கிறானோ, எல்லா உயிர்வாளிகளையும் அவருடைய அம்சமாக பார்க்கிறானோ, பகவானை எல்லாவற்றினுள்ளும் பார்க்கிறானோ, அவன் எந்த பொருளையும் எந்த உயிர்வாளியையும் வெறுப்பதில்லை. ஸ்ரீ ஈஷோபனிஷத் மந்திரம் 6. முழுமுதற் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணரின் மீது ஹரிதாசருக்கு இயல்பாகவே இருந்த அன்பினால் தனது உறவுகளை துறந்து வாழ்ந்தார். வெறும் மத மாற்றத்தினால் அல்ல. ஜட ஆசைகளை நிறைவேற்ற ஒரு குறிப்பிட்ட மதத்தை பின்பற்றி பின்னர் அதே ஆசைகளுக்காக மற்றொரு மதத்திற்கு மாற்றம் பெறுபவர்களிடமிருந்து இவர் முற்றிலும் வேறுபட்டவர். நெருப்பிலிருந்து எவ்வாறு ஒளியை பிரிக்க முடியாதோ அவ்வாறே பகவானுக்கு செய்யப்படும் அன்பு தொண்டை ஜீவன்களிடமிருந்து யாராலும் அழிக்க முடியாது. சனாதன தர்மம் எனப்படும் அந்த அன்பு தொண்டில் ஹரிதாசர் ஈடுபட்டார். கௌடிய வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் ஹரிதாசர் பிரம்மா மற்றும் மகதவரின், அதாவது ருசிக்க முனிவரின் மகன், இணைந்த அவதாரமாக கருதப்படுகிறார். ஒருமுறை மகதவர் துளசி இலையை கழுவாமல் பகவானுக்கு அர்ப்பணித்தார். அதனால் கோபம் கொண்ட அவரது தந்தை ருசிக்க முனிவர் அவரை மறுபிறவியில் மிலேச்சராக, அதாவது தாழ்ந்த குலத்தவராக பிறக்கும்படி சபித்ததாக கௌர கணோத்தேச தீபிகா 93-95 வரை கூறுகிறது. பக்தி வினோத தாகூர் எழுதியுள்ள நவதீப தாம மகாத்மியத்தில் பிரம்மா எவ்வாறு ஹரிதாச தாகூரராக மாறினார் என விளக்கப்பட்டுள்ளது. துவாபர யுகத்தில் கிருஷ்ணர் தனது கோபால நண்பர்களுடன் விளையாடியதை கண்ட பிரம்மா கிருஷ்ணரை சோதிக்க நினைத்து கோபர்களையும் கன்றுகளையும் சுமேரு மலையில் ஒளித்து வைத்தார். ஒரு வருடம் கழிந்த பின்பு பகவான் எப்போதும் போல கோபாலர்களுடனும் கன்றுகளுடனும் இருப்பதை பார்த்து தான் செய்த தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டார். கிருஷ்ணர் கலியுகத்தில் கௌரங்கராக வருவார் என்பதை அறிந்த பிரம்மா மீண்டும் தவறிழைத்து விடுவோமோ என்ற பயத்தில் அந்தர்த்வீபம், அதாவது நவத்வீபத்தின் மத்திய தீவில் சென்று தவம் செய்ய ஆரம்பித்தார். அவரை புரிந்து கொண்ட பகவான் தனது கௌரலீலையில் மிலேச்சனாக பிறந்து திருநாமத்தின் பெருமையை பிரச்சாரம் செய்து அனைத்து உயிர்வாளிகளுக்கும் மங்களம் உண்டாக்குவாய் என கூறினார். இவற்றிலிருந்து படைக்கும் கடவுளான பிரம்மதேவனின் அவதாரமே ஹரிதாச தாகூர் என தெரிகிறது. ஹரிதாச தாகூர் இளம் வயதிலேயே அத்வைத ஆச்சாரியரின் சீடரானார். அவருக்கு ஹரிதாசர், அதாவது கடவுளின் சேவகர் என்று பெயர் சூட்டி கிருஷ்ணரின் நாமத்தை ஜபித்தால் கருணை கிடைக்கும் என்று அத்வைதர் உபதேசித்தார். அதன்படியே ஹரிதாசரும் ஹரிநாமத்தை தினமும் 3 இலட்சம் முறை ஜபித்து வந்தார். ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை ஒரு முறை உச்சரித்தால் அதில் 16 திருநாமங்கள் உள்ளன. 108 முறை ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை ஜபித்தால் அது ஒரு சுற்று என்று அறியப்படுகிறது. அவ்வாறு 64 சுற்றுகள் ஜபிக்கும் போது அது ஏறக்குறைய 1,00,000 நாமங்கள் என்று எடுத்துக்கொள்ளப்படுகிறது. அதன்படி ஹரிதாசர் தினமும் 64 தர 3 தடவை, அதாவது 192 சுற்றுகள் ஹரே கிருஷ்ண மந்திரத்தை உச்சரித்து வந்தார். ஹரிதாசருக்கும் அத்வைதருக்கும் இடையிலான நெருங்கிய தொடர்பை பற்றியும் அத்வைதரின் வீட்டில் ஹரிதாசர் உண்பது பற்றியும் ஊரெங்கும் பேசப்பட்டது. பிராமண சமுதாயத்தைச் சேர்ந்த அத்வைதர் தாழ்ந்த குல இஸ்லாமியரான ஹரிதாசரை தூர ஒதுக்கி வைக்க வேண்டும் என்ற சமுதாய கொள்கையை அத்வைதர் கடைபிடிக்காமல் இருந்ததால் குழப்பம் உண்டாகியது. உயர்ந்த பிராமண சமுதாயத்திலிருந்து வந்த அத்வைத ஆச்சாரியர் இளம் ஹரிதாச தாகூரின் தூய்மையான பக்தியை பாராட்டிய காரணத்தினால் அவர் எந்த ஜாதியிலிருந்து வந்தார் என்பதை சிறிதும் பொருட்படுத்தாமல் அவருடன் பழகி வந்தார். ஒருவன் எத்தகைய குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் அவன் வைஷ்ணவனாக மாறிவிட்டால் அவனது எல்லா பாவங்களும் உடனடியாக விலக்கப்பட்டு அவன் மிகவும் உயர்ந்த நிலையை அடைகிறான் என்று அத்வைத ஆச்சாரியர் பலமுறை எடுத்துரைத்தார். ஹரிதாசரின் புகழ் எங்கும் பரவியது. அவரின் தரிசனத்திற்காக பல்வேறு பக்தர்கள் வந்தனர். ஆனால் பொறாமை கொண்ட ஜாதி பிராமணர்களோ அப்பகுதியை ஆண்டு வந்த காஜியிடம் புகார் கூற, காஜி ஆளுநரிடம் புகார் கொடுத்தான். இஸ்லாமிய மதத்தில் பிறந்து இந்து மதத்தவனாக செயல்படுவதை கண்டிக்க வேண்டும் என்று நினைத்த ஆளுநர் உடனடியாக ஹரிதாசரை கைது செய்ய உத்தரவிட்டான். ஹரிதாசரை பின்பற்றிய நன்மக்கள் அவரது நிலையை கண்டு மிகவும் பயந்தனர். ஆனால் மரண பயம் சற்றும் இல்லாத ஹரிதாசரோ சிப்பாய்களோடு அமைதியாக சிறைக்கு சென்றார். சிறையில் ஏற்கனவே அடைக்கப்பட்டிருந்த பல்வேறு இந்துக்கள் ஹரிதாசரை கண்ட மகிழ்ச்சியில் அவருடன் இணைந்து பஜனை செய்தனர். அவர்களிடம் ஹரிதாசர் எப்போதும் இப்படியே இருங்கள் என வாழ்த்தினார். அவர்கள் சற்று குழம்பியதை பார்த்தபோது, இப்போது நீங்கள் பக்தியில் ஈடுபட்டுள்ளீர், சிறையை விட்டு வெளியில் வந்தால் உலக விஷயங்களில் ஈடுபட்டு பகவானை மறந்து விடுவீர்கள். நீங்கள் எப்போதும் கிருஷ்ணரின் நினைவில் இருக்க வேண்டும். வாழ்வில் எது நடந்தாலும் பகவானின் திருநாமத்தை ஜபம் செய்து கொண்டு அவரை மறக்காமல் இருக்க வேண்டும் என்று விளக்கினார். ஹரே கிருஷ்ணா. இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். இனி அடுத்த பதிவில் இதன் தொடர்ச்சி தொடரும். ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.